ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSC பொது தமிழ்லேருந்து அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் பார்க்கலாம். சிலப்பதிகாரம், சிலம்பு, சமுதாய காப்பியம், தமிழின் முதல் காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், பைந்தமிழ் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், மூவேந்தர் காப்பியம், வரலாற்று காப்பியம், போராட்ட காப்பியம், புரட்சி காப்பியம், சிறப்பதிகாரம், வழிநூல் எனும் நூல் வகையுள் முதல் நூல். இது எல்லாமே சிலப்பதிகாரத்தை குறிக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் மணிமேகலை, மணிமேகலை துறவு, துறவு காப்பியம், முதல் சமய காப்பியம், சீர்திருத்த காப்பியம், குறிக்கோள் காப்பியம், புரட்சி காப்பியம், சமய கலை சொல்லாக்க காப்பியம், கதை களஞ்சிய காப்பியம், பசிப்பினி மருத்துவ காப்பியம், பசு போற்றும் காப்பியம், இயற்றமிழ் காப்பியம். சீவக சிந்தாமணி, மணநூல், முக்தி நூல், காமநூல், மறைநூல், முடிபொருள் தொடர்நிலை செய்யுள், இயற்கை தவம், முதல் விருத்தப்பா காப்பியம், சிந்தாமணி, தமிழ் இலக்கிய நந்தாமணி. திருக்குறள், திருவள்ளுவம், தமிழ்மறை, உலக பொதுமறை, முப்பால், பொய்யாமொழி, தெய்வநூல், வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், ஈரடி வெண்பா, தமிழ் மாதின் இனிய உயர்நிலை, அற இலக்கியம், அறிவியல் இலக்கியம், குறிக்கோள் இலக்கியம், நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு, பொருளுரை மணிமேகலை காப்பியம். நான்மணிக்கடிகை, துண்டு, கட்டுவடம், களவழி 40, வரணி நூலின் தோற்றுவாய், பழமொழி 400, பழமொழி, உலக வசனம், முதுமொழி, முதுமொழி காஞ்சி, அறவுரை கோவை, ஆத்திச்சூடியின் முன்னோடி, கைநிலை, ஐந்திணை 60, குண்டலகேசி, குண்டலகேசி விருத்தம், அகலகவி, நாககுமார காவியம், நாகபஞ்சமி கதை, உதயணகுமார காவியம், உதயணன் கதை, நீலகேசி, நீலகேசி தெருட்டு, நீலம், யாப்பருங்கல விருத்தியுரை, நாலடியார், நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், திருமுருகாற்றுப்படை, முருகு, புலவராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, பானாறு, சமுதாய பாட்டு, கூத்தராற்றுப்படை, மலைப்படுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, பெருங்குறிஞ்சி, களவியல் பாட்டு, காப்பிய பாட்டு, முல்லைப்பாட்டு, நெஞ்சாற்றுப்படை, முல்லை, பட்டினப்பாலை, வஞ்சி நெடும்பாட்டு, பளைப்பாட்டு, நெடுநல்வாடை, பத்துப்பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழிவள பெட்டகம், சிற்பப்பாட்டு, தமிழ்ச் சுரங்கம், மதுரை காஞ்சி மாநகர் பாட்டு, கூடர் தமிழ், காஞ்சி பாட்டு, கம்பராமாயணம், ராமாவதாரம், கம்பராமாயணம்ன்றது ராமாவதாரம், ராமகாதை, கம்பச்சித்திரம், கம்ப நாடகம், வழிநூல், அகநானூறு, நெடுந்தொகை, பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம், 63 புராணம், இலக்கண விளக்கம், குட்டி தொல்காப்பியம், கலித்தொகை, கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை, 150 கலி, புறநானூறு, புறம், புறப்பாட்டு, தமிழர் வரலாற்று களஞ்சியம், தமிழ் கருவூலம், முக்கூடற் பள்ளு, உலத்திப்பாட்டு, பெருங்கதை, கொங்குவேல் மாக்கதை, சிலப்பதிகாரம், மணிமேகலை இரட்டை காப்பியங்கள், மணிமேகலை குண்டலகேசி பௌத்த காப்பியங்கள், திருமந்திரம், தமிழர் வேதம், தமிழ் 3000, சின்னூல் நேமிநாதம், திருக்கைலாய ஞான உலா, ஆதியுலா, ஞான உலா, தெய்வீக உலா, தாயுமானவர் பாடல்கள், தமிழ் மொழியின் உபநிடதங்கள்.
முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை, நறுந்தொகை வெற்றி வேற்கை, அழகின் சிரிப்பு குழந்தை இலக்கியம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் திராவிட வேதம் வைணவர்களின் தமிழ் வேதம், திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி குட்டி திருவாசகம், கருணாமிர்த சாகரம் இசை பேர் இலக்கணம், மூதுரை வாக்குண்டாம், ஏலாதி குட்டி திருக்குறள், பன்னிரு பாட்டியல் வெண்பா பாட்டியல், சிவஞான போதம் பேருரை சிவஞான மாபாடியம், கலிங்கத்து பரணி தென்தமிழ் தெய்வ பரணி, திருக்கோவையார் ராசாக்கோவை. தமிழுக்கு கதி திருக்குறளும் கம்பராமாயணமும் தமிழுக்கு கதி என்பர். திருக்குறளின் பெருமையை குறிக்கும் நூல் திருவள்ளுவ மாலை. புலன் எனும் சிற்றிலக்கிய வகை பள்ளு. தமிழின் முதற் கலம்பகம் நந்தி கலம்பகம். 96 வகை சிற்றிலக்கிய நூல் சதுரகாதி. கிறிஸ்துவர்களின் களஞ்சியம் தேம்பாவணி. வடமொழியின் ஆதிகாவியம் ராமாயணம். 18 உறுப்புகளை பாடப்பெற்ற நூல் கலம்பகம். 64 புராணங்களை கூறும் நூல் திருவிளையாடற் புராணம். 10 பருவங்களை குறிக்கும் நூல் பிள்ளை தமிழ். நன்றி.